ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான Salem மேனாள் ஆயர் சிங்கராயன் அவர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த சகோதரிகள், ப்ரொவின்ஷியல் சிஸ்டர் மார்சலின், மேனாள் சபையின் உயர் தலைவர் சிஸ்டர் ஜேன்ஸ் காரியா, சிஸ்டர் செபஸ்டினா, இந்த இல்லத்தின் தலைவி சிஸ்டர் அனிதா, இன்னும் அனைத்து S M M I அருள் சகோதரிகள், இங்கே திரளாக கூடி வந்திருக்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர்களே, ஆண்டவர் செயல் இது, நம் கண்களுக்கு வியப்பே என்று நாம் பாடினோம். உண்மையாகவே நாம் பெற்றுக்கொண்ட நம்பிக்கை மட்டுமல்ல, நம்முடைய உருவாக்கம் மட்டுமல்ல, ஆண்டவர் இந்த Salem மறை மாவட்டத்தில் செய்தது அனைத்தும் ஆண்டவர் செயல்தான், நம் கண்களுக்கு வியப்புதான். இதுபோல வாழ்க்கையின் ஒரு முக்கியமான தருணத்தில் நாம் எல்லாரும் இறைவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய நன்றி இந்த திருப்பலியின் வழியாகத்தான். இருபத்தைந்து ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், இவையெல்லாம் மைல் கற்களாக நன்றி கூறும் தருணமாக இருக்கின்றன. ஏன் ஒவ்வொரு ஆண்டின் நிறைவிலும் நாம் நன்றி கூறத்தான் கடமைப்பட்டிருக்கிறோம். ஐந்து இளம் குருக்கள் ஐந்து ஆண்டுகள் தான் முடிந்திருந்தது, நன்றி விழா கொண்டாடினார்களாம். ஐந்து பேரும் சேர்ந்து சில்வர் ஜூபிலி கொண்டாடுகிறோம் என்று சொன்னார்களாம். இறைவனுக்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து இந்த இடத்துல எம்ஐபி அருள் தந்தை லிஜோன் பெர்னார்டு அவர்களால் இங்கே அழைக்கப்பட்ட நம்முடைய அருள் சகோதரிகள், பிறகு சேலத்திற்கும் வந்து பணிபுரிந்த அருள் சகோதரிகள் எவ்வளவு ஆண்டவருக்காக பணிபுரிந்திருக்கிறார்கள். அருள் சகோதரி அவர்கள் விளக்கமாக எடுத்துரைத்தார். அவை எல்லாவற்றையும் நான் மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றுக்கும் அன்பு ஆண்டவரே நன்றி என்று இந்த நேரத்திலே நாம் சொல்ல வேண்டும்.
பிரியமானவர்களே, இன்றைய இறைவாக்கின் அடிப்படையில் நாம் ஆண்டவரை நினைத்து பார்த்து மீண்டும் நன்றி கூறுவோம். அமல அன்னையின் சலேசிய நற்செய்தி அறிவிப்பு சபையினை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்த திருப்பலியில் பங்கெடுக்கின்ற அத்தனை பேரும் ஆண்டவருக்கு நன்றி கூற அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவரே உம் பேரன்பு செயல்களை எடுத்துரைத்து உமக்கு புகழ் சாற்றுவேன். ஆண்டவர் செய்த அத்தனையும் அவருடைய பேரன்பினால் தான். மீண்டும் மீண்டும் ஆண்டவர் நமக்கு நன்மைகள் செய்துள்ளார். இன்னும் ஒரு முறை ஆண்டவர் நமக்கு மாபெரும் நன்மை செய்துள்ளார். இன்றைக்கு மகிழ்ச்சியாய் இல்லாததற்கு, புலம்பிக் கொண்டே இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் செய்த நன்மைகளை மக்கள் நினைப்பதில்லை. தாயின் கருவில் உருவானதிலிருந்து இன்றைக்கு வரை ஆண்டவர் எத்தனை நன்மைகளை செய்துள்ளார். இந்த முதல் வாசகத்தில் ஏசாயாவிலிருந்து வாசிக்கிறோம். நன்மைகள் செய்துள்ளார், மாபெரும் நன்மை செய்துள்ளார். எதற்காக செய்துள்ளாரா? அவருடைய இரக்கத்தை முன்னிட்டு, பேரன்பை முன்னிட்டு செய்தாரா? ஆண்டவரே உம்முடைய இரக்கத்துக்கு நன்றி, பேரன்புக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். We all have experienced God's mercy. Our S M M I sisters have experienced God's mercy. பாருங்கள், ஆண்டவருடைய அன்பை இப்படி நாம் அனுபவித்திருந்தோம் என்றால், ஆண்டவருடைய இரக்கத்தை அனுபவித்திருந்தோம் என்றால், இந்த நாளிலே நாம் எல்லாரும் என்ன முடிவு செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நானும் பேரன்போடு உம்மை அன்பு செய்வேன், தேவையில் இருப்பவர்களை அன்பு செய்வேன். ஆண்டவரே, நானும் உம்மை பின்பற்றி இரக்கம் காட்டப் போகிறேன். இரக்கமே என் வாழ்வு, அன்பே என் வாழ்வு என்று உறுதி கொள்ள வேண்டும். தொடர்ந்து பாருங்கள், மெய்யாகவே என் மக்கள் வஞ்சனை செய்யாத பிள்ளைகள். கடவுள் வந்து சர்டிபிகேட் கொடுக்கிறாராம் பாருங்க மக்களுக்கு. நம்ம S M M I sisters அமல அன்னையின் பிள்ளைகள். உண்மையாகவே என்னுடைய சகோதரிகள் வஞ்சனை செய்யாத சகோதரிகள் என்று சொல்லும் விதத்திலே வாழ இன்றைக்கு மீண்டுமாக ஆண்டவர் அழைப்பதாக உணர்கிறேன். இரண்டு முறை மீண்டும் இன்றைக்கு கேட்டோம், ஆண்டவர் என் மீட்பரானார், துன்பங்கள் அனைத்திலிருந்தும் மீட்டார். நாம் கேட்டோம் எப்படி நம்முடைய சகோதரிகள் துன்பங்களிலிருந்து மக்களை மீட்டார்கள் என்று. ஒரு நம்பிக்கையாளர் வந்து கண்ணீர் மல்க சாட்சி சொன்னதை கேட்டோம்.
மருத்துவ பணி, கல்வி பணி, நற்செய்தி அறிவிப்பு பணி, பிறரன்பு பணி, ஏழைகளுக்கு உதவி செய்யும் பணி. ஆண்டவர் மீட்பரானார். ஆண்டவரே, தேவையில் இருப்பவர்களுக்கு, துன்பத்தால் வாடுபவர்களுக்கு நான் தொடர்ந்து மீட்பராவேன். பாருங்கள், ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த பணிகளினுடைய இருந்தது. பாருங்கள், நேரடியாக விடுவித்தாராம், தூதரை அனுப்பவில்லையா, ஆண்டவரே கூட இருந்தாராம். அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக நன்றி கூறுவோம். இன்னும் அருமையாக சொல்லப்பட்டது, தூக்கி சுமந்தார். நீ என் கூட வான்னு இழுத்துட்டு போல. சில நேரங்களிலே, ஏன் பல நேரங்களிலே, தடுமாறும் வேளைகளிலே ஆண்டவர் தூக்கி சுமந்தாராம். பார், தூக்கி சுமந்த ஆண்டவருக்கு, மீட்பரான ஆண்டவருக்கு நம்முடைய தூய்மையை, வஞ்சகம் செய்யாத நிலையை பாராட்டுகின்ற ஆண்டவருக்கு, பேரன்பினால் இரக்கத்தினால் நன்மைகள் செய்த ஆண்டவருக்கு இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து நன்றி கூறுவோம். அதுதான் இந்த நாளினுடைய மிக முக்கியமான செய்தி. பிரியமானவர்களே, பாருங்கள், இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இரண்டாவது வாசகம் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் கூட சொல்லுகிறார், உங்களை நினைத்து கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன் என்று. பின்னாடி பார்த்தா அடுத்த ரெண்டு மூணு வாசனத்துல ஏயா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் துர்மாதிரியா வாழுறீங்க, கோர்ட்டு கேஸுன்னு பிற இனத்தாரிடம் போகிறீர்கள், சாப்பிடும்போது அவங்கவுங்க சாப்பிட்றதே குறியா இருக்கு, எல்லாம் திட்டு தான் இந்த இதில். எதுக்கு தான் இங்கே முதல்ல எடுத்த உடனே உங்களை நினைக்கும் போதெல்லாம் நன்றி கூறுறேன்னு சொல்கிறாரோ தெரியல, வேடிக்கையாக தான் இருக்கேன் எனக்கு. இந்த கடிதம் முழுசும் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இங்கே உங்களை நினைத்து நன்றி கூறுகிறேன். பிரச்சனைகள் இருக்கிறது, மனித பலகீனம் இருக்கிறது, உண்மைதான். ஆண்டவர் உங்களில் மகிழ்வதை நிறுத்தி கொள்ளவில்லை என்பதை நமக்கு உணர்த்துகிறாரோ. யாரிலுமே ஆண்டவர் நம்பிக்கை இழக்கவில்லை. உங்களை நினைக்கும் போதெல்லாம் நான் நன்றி கூறுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன்? இன்னும் வளர வேண்டும் என்பதற்காக பிறகு திருத்தம் கொடுக்கிறார். உண்மைதான். இது போன்ற நல்ல நாட்களில் ஆண்டவரே, நான் திருந்த வேண்டியது நிறைய இருக்கிறது, இருந்தாலும் என்னில் நம்பிக்கை இழக்கவில்லை ஆண்டவரே, என்னை நினைத்து மகிழ்கின்றீரே ஆண்டவரே, அதற்கும் நன்றி ஆண்டவரே என்று நாம் சொல்ல வேண்டும். பவுல் சொல்லுகிறார், கடவுள் உங்களுக்கு என்னதான் குறை விட்டு வச்சார்? சொல்வன்மை, நிறை அறிவு, எல்லா வகையிலும் நீங்கள் செல்வர்கள்.
சிஸ்டர் ஏதாவது காசு வேணும், கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு ப்ரொவின்ஷியல் கேட்டால் எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சில சமயத்தில் சொல்லுவாங்க. எல்லா வகையிலும் செல்வர். உங்கள் உடல் நலம் செல்வம், உங்கள் உழைப்பு செல்வம். எத்தனை நர்ஸ் இருக்காங்க, டாக்டர்லாம் இருக்கிறாங்க. எல்லா வகையிலும் நீங்கள் செல்வர்கள், திறமைகளால் செல்வர்கள். There is so much richness in you. அதைத்தான் மீண்டும் இன்றைக்கு பவுல் நினைவூட்டுவதாக நான் பார்க்கிறேன். நீங்கள் எல்லா வகையிலும் செல்வர்கள். பாருங்கள், அருள் கொடை எதிலும் குறைவே இல்லை. அருள் கொடை எதிலும் உங்களுக்கு குறைவே இல்லை. ஆண்டவரே, இந்த நூறு ஆண்டுகளாக எங்களை வழி நடத்தினீரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே சேலம் மறை மாவட்டம் பிறந்தது. அதற்கு ஐந்து ஆண்டுகள் முன்னே எங்களை இங்கே பிறக்க வைத்தீரே. கும்பகோணத்தின் ஒரு மூலை, மைசூரின் ஒரு மூலை, பாண்டிச்சேரியின் ஒரு மூலை, இப்படி பல மூலையில் ஒதுக்கப்பட்ட பகுதியாக சேலம் மறை மாவட்டம் உருப்பெற்றாலும் ஆண்டவரே இந்த அளவுக்கு ஆசீர்வதித்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. எந்த விதத்திலும் குறைவே இல்லை. நீர் கொடுத்த உயிருக்கு, நம்பிக்கைக்கு, உருவாக்கத்துக்கு நன்றி ஆண்டவரே என்று நாம் தொடர்ந்து சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பவுல் வழியாக? அவர் வெளிப்படும் நாளில் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க உங்களை உறுதிப்படுத்துவாராக. You should be blameless when you are going to meet Christ our Lord. ரெண்டு கொரிந்தியர் ஆறு மூணுல நான் அடிக்கடி சொல்லுவேன், எவரும் குறை கூறா வேண்டாம், எங்கள் திருப்பணியை ஆற்ற நாங்கள் விரும்புகிறோம். அன்பார்ந்த S M M I சகோதரிகளே, நூறு ஆண்டுகள் ஆத்தூர் மண்ணில அடியெடுத்து வைத்த நிறைவில எவரும் குறை கூறா வேண்டாம், அவரை நாங்கள் எதிர்கொள்ளும் விதத்தில் நாங்கள் பணிபுரிவோம் என்று உறுதி கொள்ளுங்கள். உண்மையாகவே ஆண்டவர் தகுந்த கைமாறு வைப்பார், கைமாறு அளிப்பார். பவுல் சொன்னார், எனக்கு மட்டுமல்ல, அவரில் நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையை பாதுகாத்து விடாமுயற்சியோடு இறுதி வரை நிலைத்து நின்று அவருக்காக துன்புறுகின்ற அத்தனை பேருக்கும் வெற்றி வாகை காத்திருக்கிறது, எனக்கு மட்டுமல்ல என்று சொன்னார்.
அந்த பவுலை பின்பற்றி தொடர்ந்து நடக்க வேண்டும். இந்த நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். பாருங்கள், விரைந்து சென்ற மரியா, அப்படித்தான் தொடங்கியது. மெதுவா இல்லை. அண்மையில் நான் கொரியாவில் ஒரு வாரம் செலவழித்தேன். அன்பு தாய் அன்னை மரியாவின் ஒரு திருத்தலத்தில். அந்த கொரிய மக்கள் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து இப்படி முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். ஏழைகள், பிச்சைக்காரர்கள் மிக மிக குறைவு, யாரையுமே நான் பார்க்கவில்லை. அப்படித்தான் அவர்களுடைய தாரக மந்திரம் என்ன தெரியுமா? ரன் ரன் ரன், ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இரு. உழைக்க வேண்டும் என்பதுதான் அந்த கொரிய மக்களுடைய விருதுவாக்கு. தங்கள் வாழ்வை வளப்படுத்திக் கொள்ள ஒரு பக்கம் அவர்கள் உழைத்திருக்கலாம். ஒவ்வொரு அருள் பணியாளர், அருள் சகோதரி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அன்னை மரியாவை பின்பற்றி தேவையில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்ய. இந்த காலத்தில் இருக்கிற வசதிகள், வாய்ப்புகள் அந்த காலத்திலே இல்லை. இருந்தாலும் நம்முடைய அருள் சகோதரிகள், அருள் பணியாளர்கள் எந்த அளவுக்கு பணிபுரிந்தார்கள். மிதிவண்டியில் நடந்து, பசியோடு பட்டினியோடு எவ்வளவு உழைத்தார்கள். அவர்களை பின்பற்றி, மரியாவை பின்பற்றி விரைந்து செல்ல வேண்டும். பாருங்கள், வாழ்த்தும் மரியா, சென்று வாழ்த்தும் மரியாவை நாம் இங்கே பார்க்கிறோம். யாராவது வீட்டுக்கு வந்தா வீட்டில் இருக்கவங்க தான் வான்னு கூப்பிட்டியா அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க. மாதா தான் போறாங்க, அவங்க தான் போய் முதல்ல வாழ்த்துறாங்க. யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். மற்றவர்கள் விஷ் பண்ணவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம், நாம் வாழ்த்துவோம். Greetings are blessings. மனிதர்களை பார்க்கும்போது புன்முறுவல் பூக்காத போது, ஒன்றுமே பேசாத போது, அவர்கள் இறக்காமலே அவர்கள் ஏன் தான் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களே என்று நினைப்பது போல ஆகிவிடும். வாழ்த்துகின்ற மரியா பாருங்கள், தூய ஆவியால் மற்றவர்களை ஆட்கொள்ளச் செய்கின்ற மரியா. தூய ஆவி அவரை ஆட்கொண்டார். உங்கள் பிரசன்னத்தால், நம் ஒவ்வொருவருடைய பிரசன்னத்தால் மற்றவர்கள் தூய ஆவியால் நிறைய வேண்டும். பாருங்கள், அக்களிப்பால் மற்றவர்களை துள்ளச் செய்கின்ற மரியா. Little John, even in the womb, leaps.
எத்தனை குழந்தைகளை, சக்கரியாக்களை, எலிசபெத்துக்களை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் மீண்டும் உணர்த்துவதாக புரிந்து கொள்ளுங்கள். இதை விட அதிகமாக எலிசபெத்தின் பாராட்டு இருக்கிறதே, ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய மரியா, அதில்தான் அவருக்கு பெருமை. ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட மாட்டார், என்னை அழைத்தார். அபிரகாமுக்கு வாக்களித்தது போல நானே ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் என்னை அழைத்தார். ஆசீர்வாதமாக இருப்பேன், அதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். பாருங்கள், ஆசி பெற்ற குழந்தையை தாங்கிய மரியா, ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்தும் மரியா. ஆன்மீக விடுதலை, அரசியல் விடுதலை, மனத்தளவிலே விடுதலை, விடுதலை பாடலை பாடிய மரியா. விடுதலை தாருங்கள், மற்றவர்களுக்கு வாழ்வு அளியுங்கள். நூறு ஆண்டுகள் மட்டுமல்ல, முப்பத்தேழு ஆண்டும் சரி, ஐம்பத்து மூன்று ஆண்டும் சரி, அறுபத்தேழு ஆண்டும் சரி, எத்தனையோ ஆண்டுகளை கொண்டாடியவர்கள் இங்கே இருப்பீர்கள். எல்லாருக்கும் ஒரு புதிய தொடக்கம். இந்த நூறு ஆண்டுகள் எல்லாருக்கும், எல்லா S M M I அருள் சகோதரிக்கும் இன்றைக்கு புதிய தொடக்கமாக இருக்கட்டும். இன்றைக்குத்தான் ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷன் போல பணியாற்ற, ஆண்டவருக்காக வாழ தொடங்குங்கள். அமல அன்னை நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.